Hello friends, Latha Baiju audio novels சேனல்ல கதை கேட்க வந்திருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கும் நான் உங்கள் ரதி. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற ஆடியோ நாவல்ஸ்க்கான நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் lathabaiju எழுதிய இலக்கணம் மாறுமோ கதையின் ஆடியோ நாவலை தான் கேட்க போறோம். இலக்கணம் இருபத்தி ஐந்து. இலக்கியாவை துப்பாக்கி முனையில் நடத்தி கொண்டு வெளியே சென்ற சத்யா வெளிப்பக்கமாய் கதவை தாளிட்டான். அவர்கள் உள்ளிருந்து கூக்குரலிட வெற்றி களிப்புடன் திரும்பியவனின் கையை இலக்கியா தட்டிவிடவும் துப்பாக்கி கீழே விழ அவள் சட்டென்று எடுத்துக்கொண்டாள். ஒரு நிமிடம் திகைத்து போனாலும் அவனை நோக்கி அவள் துப்பாக்கி நீட்டியதை கண்ட சத்யா சிரித்தான். அவன் முன்னால் துப்பாக்கியை நீட்டிய கைகள் பயங்கரமாய் நடுங்கியது. அவனது முகத்தை நிமிர்ந்து பார்க்க கூட அவளால் முடியவில்லை. என்ன டார்லிங், என்ன ஷூட் பண்ண போறியா என்ன? உன்னோட அத்தானை உன்னால கொல்ல முடியுமா? என் மேல நீ வச்சிருக்கிற அன்பு இவ்வளவுதானா? என் அன்பு பொய்யா போயிருக்கலாம், ஆனா உன் அன்பு பொய்யாகிடுமா என்ன? உன்னால முடியாது செல்லம். உன் கை நடுங்குது பாத்தியா? என்ன நீ நேசிச்சது உண்மைனா உன்னால கொல்லவே முடியாது. திமிராய் சிரித்து கொண்டே முன்னே சென்றவன் சட்டென்று காரின் கதவை திறந்து உள்ளே அமர்ந்தான். அதை எதிர்பார்க்காமல் அவள் விழிக்க அவன் வேகமாய் காரை கிளப்பினான். என்ன செய்வதென்று தெரியாமல் ஓடி சென்று தாளிட்ட கதவை திறந்து விட்டவள் அவன் காரை எடுத்துக்கொண்டு போனதை சொன்னாள். அவளது கையில் இருந்த துப்பாக்கியை வாங்கி கொண்ட முருகன், வினோத், நீ விக்ரம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, நான் சத்யாவை பாத்துக்கிறேன். கான்ஸ்டபிள், நீங்க வினோத் கூட போங்க என்றவன் வேகமாய் மற்ற கான்ஸ்டபிளுடன் ஜீப்பில் ஏறி பறந்தான். உள்ளே இருந்த சத்யாவின் நண்பன், அடடா, அவனுக்கு உதவ போய் நான் மாட்டிக்கிட்டேனே, இப்போ அவன் தப்பிச்சிட்டான் என்று நொந்து கொண்டான். போலீசிடமிருந்து தப்பிவிட்ட சந்தோஷத்தில் வேகமாய் காரை விரட்டினான் சத்யா. புறநகர் பிரிவிலிருந்து திரும்பி ஹைவேயில் ஜாயிண்ட் ஆகும் சாலையின் வளைவில் திரும்பியவன் பின்னில் போலீஸ் ஜீப் வருவதை கண்டதும் இன்னும் வேகமாக்கினான். ச்ச, இப்படி முட்டாள்தனமா உளறிட்டேனே, அந்த விக்ரமோட பிளான்ல வகையா மாட்டிக்கிட்டேன். இங்க இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சுட்டான் கையில இருக்க பணத்தை வச்சு கொஞ்ச காலம் ஓட்டிடலாம், இவங்க கையில மாட்டணும் அவ்வளவுதான் நினைத்து கொண்டே காரை வேகமாக்கினான். அந்த நிலையிலும் அவன் சுயநலமாகவே யோசித்துக் கொண்டிருந்தான். அவனது மாமா ஆசையாய் வாங்கி தந்த ஆடிக்காரில் அவரது மகளுக்கும் அவரது குடும்பத்துக்கும் துரோகம் செய்துவிட்டு இன்னும் எதையெல்லாமோ தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். இலக்கியாவை பற்றியோ அவளது அன்புக்கு செய்த துரோகத்தை பற்றியோ எந்த வருத்தமும் தோன்றவில்லை.
அவளது சொத்தை அபகரிக்க முடியாத வருத்தம் மட்டுமே அவனிடம் இருந்தது. இலக்கியாவின் பேரில் இளமாறன் செய்து வைத்திருந்த பல வைப்பு தொகைகளையும் க்ளோஸ் செய்து இவனது கணக்கில் வரவு வைத்திருந்தான். அதனால் பணத்துக்கு இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கிருந்து தப்பிவிட்டால் வெளிநாடு சென்று விடலாம். அங்கே ஜாலியாய் வாழ்க்கையை தொடர வேண்டியதுதான். யோசித்துக் கொண்டே பின்னால் திரும்பி பார்க்க போலீஸ் ஜீப்பை காணவில்லை. சிறிது நேரமாகவே ஜீப் பின்தொடரவில்லை. சத்யா குறுக்கும் நெடுக்குமாய் இருந்த சின்ன சின்ன சந்துகளில் நுழைந்து வேறு வளைவில் திரும்பியதில் அவர்களுக்கு வழி தவறி விட்டிருந்தது. தப்பிவிட்ட சந்தோஷத்தில் சிரித்து கொண்டவன், இப்ப எல்லா ஸ்டேஷனுக்கும் நம்ம காரை பத்தின டீட்டெயில்ஸ்லாம் பறந்துருக்குமே, யாராவது வண்டியை முடக்கிறதுக்குள்ள வேற வண்டிக்கு மாறி ஆகணுமே என்று நினைத்து கொண்டான். அவன் தப்புவது அந்த காரை வாங்கி கொடுத்த இளமாறனுக்கு பிடிக்கவில்லையோ என்னவோ. சட்டென்று வளைவில் வேகமாய் திரும்பியவனின் கார் நிறை மாத கர்ப்பிணியாய் பெட்ரோலியத்தை சுமந்து வந்த டேங்கர் லாரியில் மோதி சக்கரத்துக்குள் நசுங்கியது. அடுத்த நாள் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த குற்றவாளி சத்யா போலீசிடமிருந்து காரில் தப்பிச் செல்லும் போது டேங்கர் லாரியில் மோதி அந்த இடத்திலேயே இறந்து விட்டதாக தினசரியில் வந்தது. அதை கண்ட உறவுகள் இலக்கியாவின் வீட்டில் கூடியிருந்தனர். அவனது உடலை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம் என்று இலக்கியா கூறிவிட்டதால் அரசாங்கமே இறுதி காரியத்தை முடித்துவிட்டது. இலக்கியாவின் வீட்டில் சத்யாவின் துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் பாட்டியும் லலிதாவும் கதறி அழுது கொண்டிருந்தனர்.
படுவாவி, சொந்த மகனை போல பாசத்தோட வளர்த்ததுக்கு தண்டனையா என் மகனையே கொன்னுட்டியேடா. என் பேத்தியோட வாழ்க்கையை இப்படி சீரழிச்சு அவ எதிர்காலத்தை பாழாக்கிட்டு போயிட்டியேடா.
இலக்கியாவின் பாட்டி புலம்பி அழுவதைக் கண்டு சுற்றிலும் இருந்த குடும்பத்தாருக்கு சத்யாவின் மீது கோபமும் இலக்கியாவின் மீது வருத்தமுமாய் இருந்தது. ஆளாளுக்கு அவர்களுக்கு ஆதரவு சொல்வது போல் சத்யாவின் முன்னாள் மனைவி குழந்தை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளும் ஆர்வத்தில் ஒன்றொன்றையும் துருவி விசாரித்து அவர்கள் வேதனையை இன்னும் அதிகமாக்கி கொண்டிருந்தனர். லலிதாவும் ஒரு புறம் தனது தாலியை பறித்தவனை மகளுக்கு தாலி தந்து அதையும் அவனே பறித்து கொண்டானே என்று கதறி அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். அறையை விட்டு வெளியே வராமல் அழுது கரைந்து கொண்டிருந்த இலக்கியாவின் நிலையை காண சகிக்கவில்லை. வீணா எத்தனை ஆறுதல் சொல்லியும் அவள் அழுகையை நிறுத்தவே இல்லை. இலா, இப்படி அழுதுட்டே இருந்தா எப்படிடி? அந்த துரோகிக்காக உன்னோட கண்ணீரை வீணாக்காத, அது உன் உண்மையான அன்பை கலங்கப்படுத்துற மாதிரி. நான் அழுகிறது அவனுக்காக இல்லை, எனக்காக. என்னை எவ்வளவு கேவலமா நினைச்சிருந்தா இப்படிலாம் பண்ணிருப்பான். என் அப்பாவை கொன்னவன்னு தெரிஞ்சும் எனக்கு துரோகம் பண்ணனவன்னு தெரிஞ்சும் என் கையில துப்பாக்கி கிடைச்சப்ப அவனை கொல்ல கூட என்னால முடியலையே. அந்த அளவுக்கு அவன்கிட்ட என்னை எது மயக்குச்சு? உண்மைக்கும் பொய்க்கும் கூட வித்தியாசம் தெரியாத மட சாம்பிராணியா இருந்திருக்கேன். அப்பா, உங்க மரணத்துக்கு நானும் ஒரு வகையில காரணம் ஆகிட்டேன். எனக்கு இவனை பிடிச்சிருந்ததால தானே நீங்க அவனோட கல்யாணம் பேசுனீங்க. இப்ப எல்லாமே நாசமா போயிருச்சு. உங்களை கொன்ன கையால என் கழுத்துல தாலி வாங்கியிருக்கேனேப்பா.
என்றவள் தலையில் அடித்து கொண்டு கலங்கினாள். அதை பார்த்து கொண்டிருந்த வீணாவின் கண்களும் கலங்கின. அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்று அவளுக்கும் தெரியவில்லை. அப்படியே ஒரு வாரம் கழிந்தது. அன்றும் வழக்கம் போல் வீணா இலக்கியாவை காண வந்தாள். தினமும் காலை முதல் மாலை வரை அவளுடன் இருக்க வேண்டும் என்பது விக்ரமின் அன்பு கட்டளை. இலக்கியாவின் மனநிலை புரிந்ததால் வீணாவும் அதை தட்டாமல் செய்து கொண்டிருந்தாள். உறவினர்கள் எல்லாம் சென்று விட்டதால் வீடு வெறிச்சோடி கிடந்தது. பாட்டி அவரது அறையில் சோர்ந்து படுத்திருக்க லலிதா தான் அடுக்கலையில் காஃபி போட்டு கொண்டிருந்தார். லலிதாவிடம் சென்ற வீணா, மா ஏதாவது சாப்பிட்டீங்களாமா? என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். இலக்கியா என்ன பண்றா? இப்பவும் அழுதுட்டு தான் இருக்காளா என்று கேட்டுக்கொண்டே அவர் கையில் இருந்த சர்க்கரை பாத்திரத்தை வாங்கி கொண்டாள். என் பொண்ணோட நிலைமைய பாத்தியா வீணா? படிப்பு முடிஞ்ச கையோட அவசர அவசரமா கல்யாணத்தை முடிச்சு அதை விட அவசரமா அவ வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அவளோட ஆசை, கனவு, எதிர்காலம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறா. அவளால அழுறதை தவிர வேற என்ன பண்ண முடியும்? அவ வாங்கிட்டு வந்த விதி எப்படி? பாவி பைய இப்படி எங்க எல்லாத்தையும் ஏமாத்திட்டு அவ என்ன சாதிச்சிட்டான்? அவனும் போய் சேர்ந்துட்டான். இதுக்கு தான் இந்த ஆட்டம் போட்டானா? யார நம்புறது நம்ப கூடாதுன்னு கூட தெரியலையே. எல்லாத்தையும் யோசிக்கும் போது எதையாவது கலந்து குடிச்சிட்டு செத்து போயிடலாம் போல தோணுதுமா. கலங்கிய கண்ணை துடைத்து கொண்டார். மா என்னம்மா இது, நீங்களே இப்படி கலங்கினா எப்படிம்மா? கேட்டுக்கொண்டே காஃபியை கலந்தவள் அவருக்கு நீட்டினாள். அத்தை ஒண்ணுமே சாப்பிடலமா, அவங்களுக்கு தான் கலந்தேன், இலக்கியாவுக்கும் அத்தைக்கும் குடுமா என்று லலிதா கூறவும், நீங்க முதல்ல குடிங்கம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நான் பாட்டிக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று ஒரு கப்பை அவர் கையில் திணித்துவிட்டு மறு கையில் இன்னொரு கப்புடன் பாட்டியின் அறை நோக்கி நகர்ந்தாள். பாட்டி எந்திரிங்க, இந்த காஃபியை குடிங்க. இப்படி வயசான காலத்துல அழுதுட்டே இருந்தா உடம்பு தாங்குமா பாட்டி? உங்களுக்கும் ஏதாவது வந்துட்டா அம்மாவையும் இல்லாவையும் பாத்துக்க யார் இருக்கா? நீங்க தெம்பா இருந்தா தானே அவங்களுக்கும் ஆதரவு. சொல்லிக்கொண்டே எழுந்து அமர்ந்தவரின் கையில் காஃபியை கொடுத்தாள்.
இனி நான் இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? என் பேத்தி வாழ்க்கை சீரழிஞ்சு போக நானே காரணம் ஆயிட்டேன். நான் தான் அவளுக்கு கல்யாணம் உடனே வைக்கணும்னு அவசரப்படுத்தினேன். என் மகன் இந்த பாவியை என் மகன் கையில பிடிச்சு கொடுத்துட்டு நீ தான் உன் பிள்ளைய வளர்க்கணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டா. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் என் மவனாகட்டும் என் மருமவளாகட்டும் சொந்த பிள்ளைக்கு செய்யற போல தானே எல்லாம் பார்த்து செஞ்சாங்க. என் மருமவளை பார்த்து நானே எம்பிட்டு பெருமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருப்பாளான்னு பார்த்து பார்த்து அவ வளர்த்த வளர்ப்பு எப்படி தப்பாச்சு. வித்து குணம் எப்படியோ அப்படிதானே இருக்கும். இவன் அப்பன் ஒரு விஷம், அதே மகன்லையும் மரமா முளைக்கும்னு நினைக்காம போயிட்டேன். என் பொண்ணு மாதிரி இவனும் நல்ல குணமா இருக்கான்னு அவன் பேச்சுலையும் செயல்லையும் மயங்கி போயிட்டேன். என் மகனை கொல்ல இவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அப்பா அம்மான்னு சொன்னதை விட என் பேத்திய அத்தாங்கிற வார்த்தையை தானே அதிகமா சொல்லியிருப்பா. அவளை ஏமாத்த இவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அவன் செத்து தொலைஞ்சது கூட மனசு விட்டு அழுக வரல. ஒரு துரோகியை வளர்த்து விட்டுருக்கோம்னு தான் வருத்தமா இருக்கு.
என்றவர் வருத்தத்தோட சொல்ல அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்தாள் வீணா.
பாட்டி, உங்க பேத்தியோட வாழ்க்கையை இப்படியே விட்டுடக்கூடாது. அவளோட எதிர்காலம் இன்னும் முடிஞ்சு போகல. நீங்க இப்படியெல்லாம் யோசிக்காம எப்படி சரி பண்ணலாம்னு மட்டும் யோசிங்க. முடிஞ்சு போன பிடிக்காத விஷயங்களை யோசிக்கிறத விட்டுட்டு வர வேண்டிய நல்ல விஷயங்களை யோசிக்கலாமே என்று வீணா கூறினாள்.
நீ என்னடி சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல
என்றார் அவர். தெளிவா சொல்றேன் பாட்டி, இருங்க அம்மாவையும் அழைச்சிட்டு வரேன் என்றவள் லலிதாவையும் அழைத்து வந்தாள். அவள் சொன்னதை கேட்டு அவர்கள் மனதில் நம்பிக்கை விதை விழுந்தாலும் இலக்கியாவை யோசிக்கையில் அது எந்த அளவு சாத்தியம் என்ற சந்தேகமும் வந்தது. மா, நீங்க ரெண்டு பேரும் ஹாலுக்கு போங்க, நான் இலக்கியாவை அங்க கூட்டிட்டு வரேன். நான் நேரம் பார்த்து இந்த பேச்சை எடுக்கிறேன், நீங்க அதில் அப்படியே பிடிச்சுக்கோங்க என்றவள் இலக்கியாவின் அறைக்கு சென்றாள். கட்டிலில் சுருண்டு படுத்திருந்தவள் கதவு திறக்கும் ஓசையில் நிமிர்ந்து பார்த்தாள். வீணாவை கண்டதும் மீண்டும் அப்படியே படுத்துக்கொள்ள அவள் அருகில் வந்து நின்றவள் முறைத்தாள். ஏ இலா, எந்திரடி, எப்ப பார்த்தாலும் படுத்துட்டே இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா என்ன? அம்மாவும் பாட்டியும் நீ எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறன்னு அவங்களும் பட்டினி கிடக்குறாங்க. உன் வயசுக்கு தாங்கும், அவங்களுக்கு தாங்குமா? ஒழுங்கா எழுந்து ஹாலுக்கு வாடி என்று அவளை எழுப்பி அமர வைத்தாள். ஏண்டி என்ன தொந்தரவு பண்ற, என்னை தனியா விடு, எனக்கு எதுவும் வேணாம், நீ அவங்கள சாப்பிட வை என்று அவள் அழுத்து கொள்ள, மூஞ்சிலே குத்துவேன் பாத்துக்க. அது சரி, பாவம்னு நினைச்சு வந்தா ரொம்ப தான் அழுத்துக்கிற. அந்த துரோகியை நினைச்சு இன்னும் எத்தனை நாள் தான் உருகிட்டு இருக்க போற? உனக்காக ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரின்னு தனியா போய் குண்டடிப்பட்டு கால் எலும்பு உடஞ்சு ஆஸ்பத்திரியில கிடக்காரே, அவரை பார்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு வருவோம்னு தோணுச்சா? ஹே, என்னால இப்ப எங்கேயும் வர முடியாது, நீ போய் பார்த்துட்டு வா என்று இலக்கியா கூறவும், நீ இப்ப எழுந்து ஹாலுக்கு வரப்போறியா இல்லையா என்று வீணா மீண்டும் கேட்டாள். வீணா போனவளே, என் உயிரை வாங்குறதுக்குன்னே எப்படா விடியும்னு காத்துட்டு இருந்தியா, வந்து தொலைகிறேன் என்றவள் அவிழ்ந்து கிடந்த கூந்தலை தூக்கி கொண்டை போட்டுக்கொண்டு அவளுடன் ஹாலுக்கு வந்தாள். அப்போது இரண்டு கப்பில் காஃபியுடன் வந்த லலிதா, இந்தாடி காஃபியாவது குடி என்று நீட்டினார். மறுக்க போனவள் வீணாவின் முறைப்பில் பேசாமல் வாங்கி கொண்டாள். என்னடி இங்க என்ன விருந்துக்கா வந்த, நீ போய் காஃபி போட வேண்டியது தானே, அம்மா போட்டுட்டு இருக்காங்க என்று தோழியிடம் எகுறவும் செய்தாள். அடி பாவி, நான் தான் காஃபி போட்டு வச்சுட்டு அம்மாக்கும் பாட்டிக்கும் கொடுத்துட்டு வந்தேன், அம்மா அதைத்தான் கப்பில் ஊத்தி நமக்கு எடுத்துட்டு வந்தாங்க என்றதும் அசடு வழிந்து கொண்டே பேசாமல் காஃபியை குடித்தாள். மா, உங்க பொண்ணு ரொம்ப ஓவரா தான் போறா, கொஞ்சம் சொல்லி வைங்க என்றதும் லலிதாவின் முகத்தில் ஒரு மென்னகை வந்து எட்டி பார்த்தது. காஃபியை குடித்து முடித்து கப்பை வாங்கி சென்று கழுவி வைக்கவும் செய்தாள். மா, இவளை எவ்வளோ பெரிய ரிஸ்க்ல இருந்து விக்ரம் அண்ணா காப்பாத்திருக்காரு. பாவம், நல்ல மனுஷன் குண்டடிப்பட்டு கால் எலும்பு உடஞ்சி ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாரு. அவருக்கு ஆபரேஷன் முடிஞ்சு எவ்வளோ நாளாச்சு, இன்னும் நீங்க யாருமே போய் பார்க்காம இருக்கிறது தப்பு இல்லையா? அத்தான் பொத்தான்னு இந்த பாவியை கல்யாணம் பண்ணனதுக்கு பதிலா மனசார விரும்பின விக்ரம் அண்ணாவையே இவளுக்கு கட்டி வச்சிருக்கலாம். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அவள் சொல்லி முடிக்கவும் கோபத்துடன் திரும்பிய இலக்கியா, வீணா போத நிறுத்து, இதுக்கு மேல எதுவும் பேசாத என்று கூறினாள்.
ஏன் அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பையன் உன்னை மனசார விரும்பியிருக்கான், உனக்காக உயிரை பணைய வச்சு இந்த குடும்பத்தையே காப்பாத்திருக்கான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னடி தப்பு? இன்னும் அந்த துரோகிய மனசுல நினைச்சு செலவச்சு கொண்டாட போறியா என்ன? கோபத்துடன் வந்து விழுந்த அன்னையின் வார்த்தைகளில் திகைத்து போனாள் இலக்கியா. மா, அது வந்து என்றவள் இழுக்கவும்,
கண்ணு, அழகுக்காக ஒருத்திய கல்யாணம் பண்ணி குழந்தையும் கொடுத்துட்டு பணத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணனேன்னு அவனே சொல்லிட்டான். இதுக்கு மேல அந்த துரோகிய நீ கொண்டாடணுமா தாயி? அவன் நம்ம குடும்பத்தை கெடுக்க வந்த கொலகார பாவி. அவனை மனசுல இருந்து தூக்கி போட்டுரு. உண்மையா உன்னை நேசித்த இந்த தம்பியை ஏத்துக்க கண்ணு.
பாட்டியும் அதையே கூறவும் திகைத்து போனவள், மறந்துரு மறந்துருன்னு ஆளாளுக்கு சொன்னா என்னால எப்படி மறக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவனோட நான் உடம்பால வாழலைனாலும் மனசால வாழ்ந்திருக்கேனே, அதை ரப்பர் வச்சு அழிக்க முடியுமா? இல்ல டெட்டால் போட்டு கழுவ முடியுமா? கேள்வி கேட்டவள் கேவி கேவி அழத் தொடங்கினாள். அவளது வேதனை மற்றவர்களுக்கும் புரிய வேதனையுடன் அமைதியாய் பார்த்து கொண்டிருந்தனர். காகிதத்தில் எழுதி வைக்கவில்லை, அழிப்பான் கொண்டு மாய்த்திட. கண்களில் தொடக்கமிட்டு கனவுகளில் சஞ்சரித்து கற்பனைகளில் வலம் வந்து கல்லில் செதுக்கிய சிற்பமாய் காதலை செதுக்கி வைத்தேன். செல்லரித்து போனது என் காதல் அல்ல, செல்லரிக்க விட்டவன் நீயே. சிலைகளும் சிதையலாம், சிந்தனை சிதையுமோ? சொல்லட்டும் காலமே. இலக்கணம் இருபத்தி ஆறு. இரு மாதங்களுக்கு பிறகு. மா, நான் கிளம்புறேம்மா. கைப்பையை எடுத்துக்கொண்டே அடுக்களை நோக்கி குரல் கொடுத்தாள் இலக்கியா. இப்போது அவள்தான் தந்தையின் தொழில் அனைத்தையும் பார்த்து கொள்கிறாள். தந்தை இருக்கும்போது அவருக்கு விசுவாசமாய் இருந்த கணக்கர் கனகை சத்யா வேலையை விட்டு நிறுத்தியிருந்தான். அவரை மீண்டும் சேர்த்து கொண்டவள் ஒவ்வொரு விஷயமாய் புரிந்து கொண்டு தொழிலை கவனிக்க தொடங்கினாள். ஒரு மாதம் வரை அறைக்குள்ளேயே துவண்டு கிடந்தவளை சற்று தேற்றி வெளியே கொண்டு வர லலிதாவும் பாட்டியும் அவர்களுடன் வீணாவும் நன்றாகவே பாடுபட்டிருந்தனர். தொழிலை கவனிக்க ஆள் இல்லாததால் அவர்களது ஆர்டர் மற்றவர்களுக்கு செல்ல தொடங்க இளமாறனிடம் கொண்ட மரியாதையில் கனகுதான் இலக்கியாவிடம் நிலைமையை சொல்லி புரிய வைத்தார். முதலில் விருப்பம் இல்லாமல் வேறு வழி இல்லாததால் குவாரியின் அலுவலகத்திற்கு சென்றவள் கட்டுப்பாடில்லாமல் பாய்ந்து செல்லும் நினைவுகளின் தாக்கத்தில் சோர்ந்து போகும் மனதை அமைதிப்படுத்த எப்போதும் தனது மூளைக்கு வேலை கொடுப்பதே நல்ல வழி என்று புரிந்து கொண்டாள். கனகிடம் தனக்கு தெரியாத விஷயங்களை கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டாள். நஷ்டத்தை நோக்கி சரிந்து கொண்டிருந்த அவர்களின் பிசினஸ் லாபம் இல்லாவிட்டாலும் கவனிக்க ஆள் வந்து விட்டதால் நஷ்டம் இல்லாமல் போக தொடங்கியது. மகளின் குரலை கேட்டு திரும்பிய லலிதா அவளையே உற்று நோக்கினார். என்னம்மா அப்படி பாக்குற? நீ எவ்வளவு உத்து பார்த்தாலும் என்னோட கருப்பு கரைஞ்சிடவா போகுது? எப்பவும் கருவாச்சியா தான் இருப்பேன் என்றாள் எரிச்சலுடன்.
என்னடி ஆச்சு உனக்கு? நான் சாதாரணமா பார்த்ததுக்கு கூட ஒரு காரணம் கண்டுபிடிக்கிற? நீ எப்படி இருந்தாலும் ஏன் பொண்ணுடி, எனக்கு நீ எப்பவுமே அழகுதான். நிறத்தை பெருசா நினைக்கிற உன் குணத்தை முதல்ல மாத்து. வெள்ளை உடம்போட தோல்ல மட்டும் இருந்தா பத்தாது, மனசுலயும் இருக்கணும். அதுதான் அழகு. அப்படி பார்த்தா என் பொண்ணு பேரழகி. இரு என்றவர் உள்ளே சென்று சின்னதாய் ஒரு ஸ்டிக்கர் பொட்டை கொண்டு வந்து அவள் நெற்றியில் தொட்டு விட்டார். எத்தனை தடவை சொல்றது, நீ எப்பவும் நீயாவே இருன்னு. இந்த சுய பச்சாதாபமும் வருத்தமும் உன் மனசுல இருந்து மாறணும். உனக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? எவ்வளோ சொன்னாலும் காதலே போட்டுக்க மாட்டேங்கிற. மா, காலையிலே தொடங்காதீங்க. நான் இப்ப ஆபீஸ் போகவா வேணாமா? எரிச்சலுடன் கேட்டவளை முறைத்தவர், எப்ப என்னோட கவலை உனக்கு புரிய போகுதோ சொல்லிக்கொண்டே கண்களை துடைத்து கொண்ட லலிதா, சரி உட்காரு, சாப்பிட எடுத்து வைக்கிறேன் என்றவர் பிளேட்டில் இட்லியை வைத்து சட்னி சாம்பாரை ஊற்றினார். இந்த சில நாட்களில் மெலிந்து பத்து வயது கூடியவரை போல காட்சியளித்த அன்னையின் கவலை அவளுக்கும் புரியாமல் இல்லை. அவளது உணர்வுகளை அடக்கும் வழியறியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாள் அவள். தந்தையை கொன்றவனை மனது வெறுத்து ஒதுக்கினாலும் அவன் மீது அவள் கொண்ட காதல் மீண்டும் மீண்டும் மனதுக்குள் கிளர்ந்தளத்தான் செய்தது. எதையும் பேசாமல் அமைதியாய் அமர்ந்தவள், மா, பாப்பா எங்க, சாப்பிட்டாளா என்றவள் கண்களால் குழந்தையை துளாவினாள். ம், பாப்பா சாப்பிட்டாடி, பாட்டிக்கிட்ட இருக்கா. என்னதான் அந்த பாவியோட வாரிசா இருந்தாலும் எதுவுமே தெரியாம அந்த குழந்தை நம்மளை பார்த்து கள்ளங்கபடம் இல்லாம சிரிக்கிறப்ப மனசுல இருக்கிற கவலை எல்லாம் அப்படியே வடிஞ்சு போயிடுற மாதிரி தான் இருக்கு என்று லலிதா கூறவும், ம் உண்மைதாம்மா என்றவள் சாப்பிட்டு கொண்டே குழந்தையை தான் வீட்டுக்கு கொண்டு வந்த அன்று அன்னையும் பாட்டியும் போட்ட கூச்சலை நினைத்து கொண்டு இட்லியை விழுங்க தொடங்கினாள். சத்யா இறந்து பதினைந்து நாட்கள் ஆகியிருந்தது. சத்யாவின் துரோகமும் தந்தைக்கு செய்த கொடுமையும் அவன் மீது தான் கொண்ட காதலை அவன் பொய்யாக்கி சென்றதும் அவள் மனதில் மாறி மாறி தாக்க அறைக்குள்ளேயே சோர்ந்து கிடந்தவள் வினோத்தின் அலைபேசி அழைப்பு வரவும் எடுத்தாள். ஹலோ, சொல்லுங்க வினோத். மெதுவாய் தயக்கத்துடன் ஒலித்தது அவளது குரல். என்ன சொல்றது, அதான் எல்லாரும் அவங்கவுங்க வேலை தான் முக்கியம்னு சுயநலமா இருக்கீங்களே. இங்க நான் ஒருத்தன் எல்லாத்தையும் பாத்துக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கேன். இந்த முட்டாள் விக்ரம்க்கு இதெல்லாம் தேவையா? பெருசா தியாகி மாதிரி தனியா போய் மாட்டிக்கிட்டு ஏன் உசுர வாங்குறான்? நீங்கெல்லாம் உங்களோட கவலையை மட்டும் நினைச்சு உருகுங்க. இங்க நான் என்ன கஷ்டப்பட்டா யாருக்கு என்ன? படபடவென்று புலம்பினான் வினோத். என்னாச்சு வினோத், எதுக்கு இப்படிலாம் சொல்றீங்க? பின்ன எப்படி சொல்லணும் இலக்கியா? நான் ஒருத்தன் எத்தனை விஷயத்தை தான் பாத்துக்க முடியும்? யாருமே என்னை பத்தி யோசிக்க மாட்டீங்களே. வருத்தமாய் ஒலித்தது குரல். உங்களை பத்தி என்ன யோசிக்கல, எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க வினோத். இலக்கியாவுக்கு புரியவில்லை. ஒருத்தன் பெரிய தியாகி மாதிரி காலில் புல்லட்டை வாங்கிட்டு வந்திருக்கான். எலும்பு உடஞ்சி ஆபரேஷன் முடிஞ்சு இத்தனை நாளா ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறானே, அவன் என்னானா இருக்கானா செத்தானான்னு கூட யோசிக்க உனக்கு தோணலைல? இவன் கூட எப்பவும் துணைக்கு ஒரு ஆள் இருக்கணும். என்னால இவன் கூட இருக்க முடியுமா? குழந்தைய பாத்துக்க முடியுமா? இல்ல வேலைக்கு போக முடியுமா? நடுவுல அப்பப்ப வினோதினியையும் போய் பார்த்துட்டு வரணும். நானும் மனுஷன் தானே.
என்று பொங்கினான். அப்போதுதான் அவளுக்கு விஷயமே புரிந்தது. சாரி வினோத், இதெல்லாம் யோசிக்கிற மனநிலையிலேயே நான் இல்லை. என்னை மன்னிச்சிருங்க. இதுக்கு நான் உடனே ஏற்பாடு பண்றேன். நான் இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் என்றாள் இலக்கியா. ம் சரி என்றவன் சந்தோஷமாய் அலைபேசியை வைத்தான். அவனும் எத்தனை நாள் தான் இந்த விக்ரமின் புலம்பலை தாங்குவான்? இலக்கியா எப்படி இருக்காளோ? இப்பவும் அழுது கொண்டுதான் இருப்பாளா? சத்யாவின் துரோகத்தை அவளால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? துடித்து போயிருப்பாளோ? அந்த கவலையில் தான் என்னை பார்க்க கூட வரவில்லையா? அவள் அம்மாவும் பாட்டியும் துடித்து போயிருப்பார்களே என்று எப்போதும் காலில் கட்டுடன் படுத்துக்கொண்டு புலம்பியவனுக்கு இவனால் என்னதான் பதில் சொல்ல முடியும்? வினோத்துக்கு இலக்கியாவின் மனநிலை புரியாமல் இல்லை. குழந்தையை வீட்டில் உள்ள வேலைக்கார பெண்மணி நன்றாகவே பார்த்துக் கொள்கிறார். அலுவலகத்திற்கும் பதினைந்து நாள் லீவ் சொல்லிவிட்டான். வீணாவும் வேறு சில நண்பர்களும் அவ்வப்போது வந்து விக்ரம்க்கு துணையாக இருக்கத்தான் செய்கிறார்கள். வினோதினியையும் விக்ரமின் வேண்டுதலுக்காய் அவன் சில முறை போய் பார்த்துவிட்டு தான் வந்தான். அவளுக்கு மனநிலையில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் பழைய நினைவுகள் திரும்புவது கடினம் என்று டாக்டர் சொல்லிவிட்டனர். சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள தொடங்கியிருந்தாள். யாராவது ஏதாவது கேட்டால் பதில் சொல்லவும் சொல்லும் வேலையை செய்யவும் தொடங்கியிருந்தாள். சில நேரத்தில் மட்டும் அவளது பார்வைகள் எங்கோ வெறித்திருக்க அமைதியாகி விடுவாள். அவளது மனதில் குழந்தையின் நினைவுகள் கூட ஒரு கனவு போலதான் படிந்திருந்தது. ஒரு நாள் அவள் அப்படி ஏதோ ஒரு கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் வினோத் அவளை பற்றி டாக்டரிடம் விசாரித்துவிட்டு அவளை காண வந்தான். அவளை பார்த்து சிரித்தவனை உற்று நோக்கியவள் சந்தோஷத்துடன் ஓடி வந்து கட்டி கொண்டாள். ஹே கண்ணா, எங்கடா இவ்வளவு நாள் ஒளிஞ்சிருந்த? என் கண் முன்னாடி வராம விளையாட்டா காட்டுற? இனி உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன் என்று அவன் சட்டையை இறுக பற்றி கொண்டவளை கண்டு அவன் மனம் கனிந்தது. அழகான இளவயது பெண், சத்யா எனும் துரோகியால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை தொலைத்த மற்றொரு பெண். இன்னும் முழுமையாய் வாழ்க்கையை தொடங்கவில்லை. அதற்குள் அவள் விதியை எப்படியெல்லாம் இந்த கடவுள் மாற்றி எழுதிவிட்டார். தன் சுயத்தை இழந்து யாரென்றே தெரியாமல் ஏதோ ஒரு உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என நினைத்தவன் அன்போடு பேசிக் கொண்டிருந்தான். சிறு குழந்தை போல அவள் ஏதேதோ சொல்ல அதற்கு தகுந்த போல அவனும் பேசிக் கொண்டிருந்தான். நண்பனுக்காய் அவளை காண சென்றவன் அவள் சந்தோஷத்திற்காய் அடிக்கடி சென்று வந்தான். ஹாஸ்பிட்டலில் விக்ரம் உறங்கிக் கொண்டிருக்க அவனுக்கு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்த வினோத் வாசலில் நிழலாடவும் நிமிர்ந்தான். இலக்கியாதான் உள்ளே வந்தாள். அவளை கண்டதும் திகைத்து போனான் வினோத். பாதியாய் மெலிந்து கண்களில் நிறைந்த சோகத்துடன் அவளை காணவே வருத்தமாய் இருந்தது. வினோத் விக்ரமை எழுப்ப போக, வேணா வினோத், அவர் தூங்கட்டும். அவரை பார்த்து பேசுற சக்தி எனக்கு இல்ல. இப்ப எப்படி இருக்காரு? இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் டிஸ்சார்ஜ் ஆக? அவனது காலை கண்களால் அளந்து கொண்டே கேட்டவளின் குரல் உறங்கிக் கொண்டிருந்த விக்ரமின் காதுக்குள் சென்று அவனை தட்டி உணர்த்தியது. ஆனாலும் அவள் சொன்ன வார்த்தைகள் கண் திறக்காமல் அப்படியே படுத்திருக்க வைத்தன.
இன்னும் ஒரு வாரம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு போனாலும் ரெஸ்ட் தான். நீ ஏன் இப்படி இருக்க இலக்கியா? உன்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றான் உண்மையான வருத்தத்துடன். அதை விடுங்க வினோத், உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். இங்கே இவர் கூட இருக்க யாராவது நர்ஸ் வேணும்னா ஏற்பாடு பண்ணிக்கலாமா? உங்களுக்கு ஆஃபீஸ் போகணுமே என்றாள் அக்கறையுடன். பசங்க ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி விக்ரமோட துணைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நைட் நான் பாத்துக்கிறேன் என்றான் வினோத். குழந்தை எங்க இருக்கா வினோத்? நான் அவளை என் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். உங்களுக்கு சிரமம் இல்லாம இருக்கும். தப்போ சரியோ அவ எங்க வீட்டு குழந்தை, எங்களோடவே இருக்கட்டும். வினோதினியும் இனி என் பொறுப்பு. அவளை குணப்படுத்த வேண்டியது என் கடமை. சொத்துக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தானே அவங்கள கொல்ல நினைச்சான். அவங்களோட இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணம் என்றவளின் குரலில் ஒரு விரக்தி எட்டி பார்த்தது. குழந்தை வீட்டுல சர்வன் பொறுப்புல இருக்கா. நீ சொன்னதெல்லாம் சரிதான் இலக்கியா. சத்யாவால பாதிக்கப்பட்டது வினோதினி குழந்தை மட்டும் இல்ல, நீயும் விக்ரமும் கூட தான். அவனுக்கு நீ பொறுப்பெடுத்துக்க மாட்டியா? அவன் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற. ஆதங்கத்துடன் கேட்ட வினோத்தை ஒரு பார்வை பார்த்தவள் விக்ரமின் மீது கண்ணை பதித்தாள். அவனது கண்கள் இமைக்குள் உருண்டு கொண்டிருக்க கண்ணோரத்தில் கண்ணீர் கசிந்திருந்தது. எதுவும் சொல்லாமல் தலையசைத்து வெளியேறியவள் குழந்தையை விக்ரம் வீட்டுக்கு சென்று எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு சென்றாள். அதற்கு பாட்டியும் அவள் அம்மாவும் அவளை கண்ட மாதிரி கோபத்தோடு திட்டவும் செய்தனர். அந்த துரோகியின் வாரிசை நாம் வளர்த்துவதா? இதுவும் பெரிசாகி நமக்கு துரோகம் செய்யவா என்று கத்தி பார்த்தனர். ஆனால் அதற்கெல்லாம் அசராமல் நின்றவள், மா, இந்த குழந்தை நம்மளோட இருக்கிறது தான் சரின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். பெரியவங்க பண்ணின தப்புக்கு எதுவுமே தெரியாத இந்த குழந்தைய எதுக்கு தண்டிக்கணும்? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் அவங்க வீட்டில் போய் தங்கிட்டு குழந்தைய பாத்துக்கிறேன் என்று ஒரு போடு போட்டதும் அமைதியாகி விட்டனர். முதலில் குழந்தையை எடுக்க கூட செய்யாமல் தவிர்த்தவர்கள் தங்களை நோக்கி சிரிக்கும் குழந்தையின் பொக்கை வாய் சிரிப்பில் மெல்ல மெல்ல மாறி போயிருந்தனர். நல்ல மனதுள்ளவர்களின் வீம்பும் பிடிவாதமும் குழந்தையிடம் எப்படி நிலைக்கும்? அவர்களுக்கும் அந்த குழந்தையை கொஞ்சுவதே ஆறுதலாய் இருந்தது. தங்கள் மகளைப் போலவே வினோதினியும் பாவம் சத்யாவால் வஞ்சிக்கப்பட்டவள் தானே என்ற இந்த இரக்கமும் சேர்ந்து கொள்ள குழந்தையை மனசார நேசிக்க தொடங்கியிருந்தனர். இட்லியை தட்டில் வச்சுட்டு சாப்பிடாம என்னதான் யோசிச்சுட்டு இருக்கியோ, சீக்கிரம் சாப்பிடு என்ற அன்னையின் குரலில் நிகழ்வுக்கு வந்தவள் சாப்பிட்டு முடித்து கிளம்பினாள். இன்னைக்கு மேனேஜர் போஸ்டுக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னியே, எத்தனை மணிக்குமா தொடங்குது? பத்து மணிக்குமா. சரி, நான் வர்றேன் என்றவள் காரில் கிளம்பியதும் அவளது இந்த மாற்றமே பெரும் சமாதானமாய் தோன்றியது அந்த தாய்க்கு. விக்ரமை பற்றியோ கல்யாணத்தை பற்றியோ பேச்செடுத்தால் இலக்கியா எரிந்து விழுவதால் எப்போதாவது பேச்செடுப்பதுடன் சரி. இலக்கியா விக்ரமைக்கான ஹாஸ்பிட்டலுக்கு செல்லாவிட்டாலும் லலிதா சென்று பார்த்துவிட்டு அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஒரு மூச்சு அழுதுவிட்டு தான் வந்திருந்தார். விக்ரமின் மனதில் அவள் மீதிருந்த விருப்பத்தை புரிந்து கொண்டவருக்கு சிறு நம்பிக்கையாக இருந்தது. என்றாவது ஒரு நாள் மகள் மனது மாறி அவள் வாழ்க்கையிலும் சந்தோஷம் பூக்க சந்தர்ப்பம் உள்ளதாய் நினைத்து கொண்டார். கம்பீரமாய் அலுவலக அறைக்குள் நுழைந்த இலக்கியாவை கண்டு அன்போடு புன்னகைத்தார் கனகு. அங்கிள், மேனேஜர் போஸ்டுக்கு வந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் எடுத்துட்டு வாங்க அன்போடு கட்டளையிட்டாள். இதோ கொண்டு வரேம்மா என்றவர் ஒரு ஃபைலுடன் வந்தார். அதற்குள் பலதரப்பட்ட முகங்களும் பல முகவரிகளும் பல குவாலிஃபிகேஷனையும் தாங்கியிருந்த விண்ணப்பங்கள் இருந்தன. ஒவ்வொன்றாய் எடுத்து பார்வையை மேயவிட்டாள். ஐந்தாவதாய் இருந்த விண்ணப்பத்தில் இருந்த பெயரை பார்த்தவள் திகைப்புடன் அடுத்த பக்கத்தை பார்த்தாள். அதில் அழகாய் அவளை நோக்கி சிரித்து கொண்டிருந்தது விக்ரமின் புகைப்படம். அத்துடன் ஒரு சிறிய காகிதமும் இருந்தது. வாழ்க்கையும் என்னை நிராகரித்தது, காதலும் என்னை நிராகரித்தது, வேலையும் என்னை நிராகரித்து விடுமோ? இப்படிக்கு நிராசைகளின் சொந்தக்காரன். அதை படித்தவளுக்கு சட்டென்று மனதில் ஒரு வலி தோன்ற, மீண்டும் படித்தவளுக்கு இதழில் ஒரு மென்னகை தோன்றி மறைந்தது. எனது காதல்தான் பொய்த்து போனது. மெய்யாய் விரும்பும் உனது காதலாவது உயிர் கொள்ளட்டும். எனக்குள் உயிர்ப்பூ பூக்கும் வரை காத்திருப்பாயா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல தினமும் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இலக்கணம் மாறுமோ கதையின் பதிவுகள் தொடர்ந்து ஆடியோவா வரப்போகுது. Stay tuned with Latha Baiju audio novels.